த திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் குழந்தைகளால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். பெரிய வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு வெளிநாடு வெளி மாநிலம் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வியாபார விஷயமாகவும் போய் போய் அலைஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு அனுகூலமும் ஏற்படும். ஐந்தாவது மாதத்துக்கு பிறகு உங்கள் ராசியில் சந்தரி குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார். ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதனால் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் வருவதால் முயற்சிகள் கைகூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். இரண்டில் செவ்வாய் நீச்சமாவதால் உங்களுக்கு சகோதரர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழவுள்ள sani peyarchi இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு sani peyarchi பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்கு மாற உள்ளார். தொழிலில் பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தையும் ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு வெளிநாடு வெளி மாநிலம் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வியாபார விஷயமாகவும் போய் போய் அலைஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு அனுகூலமும் ஏற்படும். ஐந்தாவது மாதத்துக்கு பிறகு உங்கள் ராசியில் சந்தரி குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார். ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதனால் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும்.
வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு உடல்நலம் சீராகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் சிறு சிறிதாக குறையும். மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் வருவதால் முயற்சிகள் கைகூடும், தன்னம்பிக்கை அதிகமாகும். இரண்டில் செவ்வாய் நீச்சமாவதால் உங்களுக்கு சகோதரர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ப பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ராகு ஒன்பதாம் இடத்தில் செல்வதால் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளை நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த பிரச்சனைகளுக்காக நீங்கள் பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்கும். இந்த ஒரு ஒன்றரை வருஷம் அந்த பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைக்காக நீங்கள் எந்த முன் காரியமும் செய்யாமல் அதற்காக முயற்சி பண்ணாமல் ஒன்றரை வருஷம் பொறுத்து முயற்சி செய்தால் பூர்வீக சொத்தில் லாபம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும். குழந்தை குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படும். ம மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக நடக்க ஸ்ரீரங்கம் அரங்கநாதனை வருடத்துக்கு ஒரு முறை தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த வருடம் சிறப்பாக அமையும்.